அனைவருக்கும் வணக்கம். ரியல் ஹீரோ லெஜண்ட் சரவணன் அவர்கள் ஆலோசனைப்படி இன்று அகில இந்திய லெஜண்ட் சரவணன் தலைமை நற்பணி மன்றம் திறப்பிழாவுக்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரசிக பெருமக்களும் லெஜண்ட் சரவணன் அவர்களுக்கு ஆதரவுடன் உள்ள ரசிகர்களும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரசிகர் மன்றத்துடைய நோக்கம், அதனுடைய விளக்கத்தை ஒவ்வொரு மாவட்ட ரசிகர்களும் அதோட தலைவர்களும் விளக்கம் அளியுங்கள். அதன் பிறகு நான் அதற்குள்ள தெளிவான பதிலை உங்களிடம் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
லெஜண்ட் சரவணன் அண்ணாச்சியோட நம்ம ரசிகர் மன்றத்துலேருந்து தலைமை நம்ம திறந்துருக்கோம். இதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிர்வாகிகள் பின்னால் அறிவிப்பாங்க. இப்போ ஆக்சுவலாக முன்னோட்டம் தான். இதுக்கப்புறம் எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் அணியாக பிரிக்கும். பிரிச்சுட்டு பொறுப்புகள் நிர்வாகம் பண்ணுவோம். இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம சமூக சேவையை நோக்கி தான் கொண்டு போகிறோம். அண்ணனோட பேரை இன்னும் அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்காகவும் அதுதான் அண்ணன் வந்து புத்தகம் ரெடி பண்ணிட்டாங்க. தலைவர், செயலர், பொருளாளர் எல்லாம் இருக்காங்க, மகளிர் அணி இருக்காங்க. இதே மாதிரி நம்ம ஐடி விங்ல இருக்காங்க. நம்மளோட எக்ஸ்ப்ளோஷன் எப்படி இருக்கணும்னா, இதுக்கப்புறம் அண்ணாச்சியோட புகழ் என்னன்னு உலகம் எல்லாத்துக்கும் அறியும். இருந்தாலும் இன்னிலிருந்து நம்ம வரும்போது அடுத்த படத்தோட எழுச்சி எப்படி இருக்குன்னா, ஓப்பனிங்கும் மிக பிரம்மாண்டமா இருக்கணும். அது வெறும் ஓப்பனிங் மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து நற்பணிகளும் இதுல இருந்து தொடங்குறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான், முன்னோட்டம் எடுப்பது. இது இன்னும் தொடரும். நன்றி.
இளைஞரணி மாநில தலைவர் இப்பொழுது பேசுவார். மதன் இல்லையா? அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காலை வேளையிலே அனைவரையும் சந்திப்பது மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ரியல் ஹீரோ, அதாவது தமிழ் திரையுலகில் நிறைய கதாநாயகர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு தனது முன்னோர்களின் வாரிசுப்படி தனது சுய உழைப்பால் உழைத்து உன்னத ஒரு ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் நமது அன்பு அண்ணன் ரியல் ஹீரோ லெஜண்ட் சரவணன் அவர்கள். இந்த தருணத்தில் நமக்கு இப்படி ஒரு ஏற்பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் முதலில் IT wing சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு அழகான காலை நேரத்தில் அண்ணனுடைய ரசிகர்களாக நாம் இங்கு ஒன்று கூடியிருப்பது மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி என்பதை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைநகரில் இன்றைய காலகட்டத்தில் நிறைய கதாநாயகர்களுக்கு தலைநகரில் ஒரு தலைமை அலுவலகம் இருப்பது என்பது அரிதான ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி அவர்களுக்கு தலைமை அலுவலகம் உள்ளது. அதற்கடுத்து பார்த்தால் சூப்பர் ஸ்டார் உலகநாயகர்களும் இருக்கிறது. ஆனால் அது கட்சி ரீதியாகவும் அந்த ஒரு மாற்றங்களாக மாறிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறது. தற்போதைய ஒரு சூழ்நிலையில் விஜய்,அஜித் அந்த காலகட்டத்திற்கு அப்புறம் நமது ரியல் ஹீரோ அவர்களுக்கு தான் தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக தமிழ்நாடு முழுவதும் நமது மாநில தலைவர் அன்பு அண்ணன் தொழிலதிபர் முத்துத்துரை மற்றும் செயலாளர் தொழிலதிபர் இவர்களுடைய ஒரு கடின உழைப்பு, கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக அவர்கள் ஆலோசனை நடத்தி நமது அண்ணன் செயலாளர் அவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பில் தலைவர் தூத்துக்குடி, ஊட்டி நம்ம ஹீரோவோடைய வந்து நம்ம அண்ணன் வந்து சென்று கொண்டு அங்கிருந்து டைரக்ஷன் எல்லாரையுமே ஏற்படுத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 விங்கு நம்ம ரசிகர் மன்றத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாரோடையும் இரவு பகல் பாரு, அதாவது உங்களுக்கே தெரியும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒண்ணு காசு கொடுத்து வண்டி கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மாசமா, அதுக்கு முன்னாடி இருந்து டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. ஒரு 3 மாசமா வந்து நம்ம முத்து அண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசி இவ்வளவு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. ஏன்னா இன்னும் பாதி பேர் வந்து இடம் இல்லை, எல்லாம் இந்த ரூமு இங்கெல்லாம் உள்ள இருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு தலைவரும் வந்து நம்மளுடைய ஹீரோட்ட கூட்டு போய் இண்டிவிஜுவலா போட்டோ எடுத்து வைப்பாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அரிதான விஷயம். ஏன்னா இங்கேயே நிறைய சினிமா ஃபீல்டு நிறைய பெரிய பெரிய ஆள் வந்திருக்கீங்க. போய் தலைவர்கிட்ட நிதானமா நின்று போட்டோ எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் நம்ம லெஜண்ட் சரவணன் வந்து இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா பல தொழிலதிபர்கள் பல லட்சம் கொடுத்தாலும் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. சூப்பர் ஸ்டாரை கூட பார்த்துருக்கலாம், இவரை பார்க்க முடியாது. ஆனா இதுதான் உண்மை. நம்ம சென்னையில இருந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம பெருமைக்காக சொல்லல, அவரை பார்க்குற அவ்வளோ ஒரு அரிதான விஷயம். ஆனா